நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும் வீடியோ கீழே, அதை கிளிக் பண்ணிக்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பதிவு முடிஞ்சதும் மற்றவர்களுக்கு பகிருங்க. நிச்சயம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? கல்வி உதவித்தொகை வழங்க கனரா வங்கி முன் வந்திருக்கு. பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த தகவலை பகிருங்க. சரிங்களா? உதவித்தொகை 5ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள படிக்கும் எஸ்சி அண்ட் எஸ்டி மாணவர்களுக்கு கனரா வங்கி உதவித்தொகை கொடுக்க முன்வந்துள்ளது. அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் 5வது 10வது வரை படிக்கும் மாணவிகளுக்கு பெண் குழந்தைகள் ஒவ்வொரு வகுப்பிலும் முதல் மார்க் வாங்கும் மாணவிக்கும் கனரா வங்கியில் எஸ்சி எஸ்டி மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான உதவித்தொகை கனரா பேங்க் scholarship திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அதன்படி இந்தியாவில் உள்ள கனரா வங்கியின் ஒவ்வொரு கிளையிலும் 6 மாணவிகளை தேர்வு செய்து 5ஆம் வகுப்பு முதல் 7ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக வருடம் ரூபாய் 2500-ம், 8ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவிகளுக்கு வருடம் 5000-ம் கொடுக்க முன்வந்துள்ளது. இது பற்றி தங்கள் பகுதியில் உள்ள பெண் குழந்தைகளின் பெற்றோருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் தகவல் கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரிங்களா? நிச்சயம் பகிருங்க நண்பரேன். நன்றி.